Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான thiruvathirai kali recipe, பிரசாத ரெசிபி தான். ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு நடராஜருக்கு செய்யக்கூடிய பிரசாத ரெசிபி. இது செய்வது சுலபம். குக்கர் இருந்தாலே போதும், நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் அரிசியை எடுத்து நல்லா கழுவிட்டு நான் இந்த மாதிரி வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா வடியை விட்டுட்டு ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்துடுங்க. நல்லா கலர் மாறணும். நல்லா அரிசி பொரிஞ்சு வந்து கலர் மாறணும். வெறும் கடாயில் தான் போட்டு வறுக்கணும். எண்ணெயோ நெய்யோ எதுவும் ஊற்ற வேண்டாம். நல்லா வறுபடட்டும். கைவிடாமல் கலந்து கொடுத்தீங்கன்னா ஒன்று சொன்னாப்பில் பொரிஞ்சிடும். இல்லாட்டி ஒன்று பொரியும் ஒன்று பொரியாது. பச்சரிசி தான் எடுத்திருக்கேன் நான். இது பச்சரிசி இதில் தான் செய்யணும். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி கோல்டன் ப்ரௌன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கலர் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வறுபட்ட உடனே எடுத்து வச்சுருங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பு சேர்க்காமையே சில பேர் செய்வாங்க. பாசிப்பருப்பு சேர்த்து செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கலர் மாறி வந்த உடனே அதையும் அந்த தட்டில் கொட்டி வச்சுருங்க. நான் சின்ன டம்ளரில் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவில் தான் வெல்லமும் அளக்கணும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வந்த உடனே ஆறட்டும். ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா உங்களுக்கு கொர கொரன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப கொர கொரன்னு இருந்துச்சுன்னா ஒரு ஒன்று வேகும் ஒன்று வேகாது, முழிச்சிட்டு கிடக்கும். அதனால் நல்லா ஒன்று சொன்னாப்பில் நல்லா பவுடரை அரைச்சிக்கோங்க. ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. சன்ன பாம்பே ரவை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதுக்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. வெல்லத்தை நம்ம இதில் போட்டுட்டோம்னா கொஞ்சம் வெந்து கொடுக்காது. அதனால் முதல்ல வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெள்ளை கரைசல் ஊற்றிக்கலாம். நாலு டம்ளர் எந்த அளவுகளில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா தண்ணி கொதிக்கட்டும். கொதித்த உடனே இதை நம்ம அரிசியை போட்டு கிளறிட வேண்டியதுதான். இது நம்ம வெள்ளை தண்ணியில் ஊற்றிட்டோம்னா உங்களுக்கு சில சமயம் வேகும், சில சமயம் வந்து ஒவ்வொரு அரிசி வந்து வேகவே வேகாது. ஒன்று வெந்திருக்கும், ஒன்று வேகாது, முழிச்சிக்கிட்டு கிடக்கும். அதுக்காக நம்ம இப்படி வெந்ததுக்கப்புறம் வெல்லம் சேர்த்தோம்னா ரொம்ப ஒரு நாப்பில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இது நல்லா வேகட்டும். நான் ஏற்கனவே வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி கலந்து கரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை டம்ளர் தேங்காய் பூ போட்டுக்கோங்க. உங்களுக்கு கூடுதலாக தேங்காய் பிடிக்கும்னா கூட இன்னும் ஒரு கால் டம்ளர் சேர்த்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு வெள்ளை கரைசல் ஒன்றுக்கு ரெண்டு பங்கு வெல்லம் சேர்த்துக்கணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். இனிப்பு நல்லா தித்திப்பாகவே இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணியில் நான் கரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு டம்ளருக்கு வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நாலு டம்ளர் ஏற்கனவே நம்ம வெறும் தண்ணி ஊற்றிட்டோம். ஒரு டம்ளர் நான் வெள்ளை கரைசல் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுக்குறப்ப ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும். முழு ஏலக்காயாக சேர்க்கறதுனா தண்ணியிலே நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணாக பிச்சு நசுக்கி போட்டுக்கலாம். இது நம்ம வந்து பவுடராக நான் சேர்க்கறதுனால அரை ஸ்பூன் கடைசியாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு போடணும். நான் உப்பு போடுறத நான் காமிக்கலை. ஒரே ஒரு பிஞ்சு உப்பு தூக்கலாக போ, இனிப்பு தூக்கலாக தெரியும், அதுக்காக ஒரே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து செய்கிறது எந்த ஒரு ப பலகாரமாக இருந்தாலும் ஒரு பிஞ்சு க உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கொஞ்சம் தள தளன்னு இருக்கும்போதே இறக்கி வச்சுருங்க. அப்போ தான் வந்து ஆறுன உடனே நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப கெட்டியாகட்டும்னு விட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இது இப்படி தள தளன்னு இருக்கும் பொழுது எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு நல்லா ரெண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது நல்லா கெட்டியாக இருக்கிற நெய்யாக இருக்குது. ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு கூடுதலாக நெய் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பாக பொடிச்சு வச்சுருக்கேன். அதே அளவு ஏழு எட்டு காஞ்ச திராட்சை ரெண்டையும் போட்டு வறுத்து கொட்டிட வேண்டியதுதான். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே பொரிச்சு கொட்டிடுங்க. இதில் நல்லா நெய் வேணும்னா கூட நீங்கள் கூடுதலாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான திருவாதிரை களி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இந்த திருவாதிரை அன்னைக்கு நடராஜருக்கு இந்த பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வச்சு செய்யுங்க. சாமி கும்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்லேயே சுலபமாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.